கிறிஸ்மஸ் தினம் என்னத்துக்கு கொண்டாடப்படுது? இயேசு பிறந்த நாள் என்று கொண்டாடப்படுது.
எல்லாரும் கப்பி
இப்போ பார்த்தீங்கன்னா ஏசப்பாட ரெண்டாம் பருவம் இருக்காண்டு பைபிளில் சொல்லப்பட்டு. ஏசப்பா பார்த்தீங்கன்னா ஏசப்பாட சின்ன ஒரு வரலாறு சொல்ல போகிறோம். அழிவுல இருந்து எல்லாரையும் ஏசப்பா காப்பாற்றுவார் நம்புகிறோம். நாங்கள் அதுக்கு ஜெபிக்கோம். டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி தான் இயேசு பிறந்தவர்.
வந்து நான் எல்லாரும் கப்பி பார்த்துட்டு இந்த காணொலியை என்ன விஷயம் தம்பி சொல்லுவார்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஏசப்பாட சின்ன ஒரு வரலாறு சொல்ல போகிறோம்.
அந்த காணொலியை பார்த்துவீங்க. வீடியோ பாருங்க. கண்டிப்பாக நல்ல காணொலியை வரும் நம்ப அது
சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள்.
வீடியோ.
இன்றைக்கு என்ன தினம்ண்டா கிறிஸ்மஸ் தின, கிறிஸ்மஸ்ன்னுவாங்க. இதான் கிறிஸ்தவர்கள் கொண்டாடுற விழாக்களில் உண்டு. இந்த கிறிஸ்மஸ் தினம் என்னத்துக்கு கொண்டாடப்படுது? இயேசு பிறந்த நாள் என்று கொண்டாடப்படுகிறார்கள். இந்த கிறிஸ்மஸ் தினம் அன்று நிறைய விளையாட்டுகள் நடக்கும். கிறிஸ்மஸ் தாத்தா வேஷம் உடுத்து வருவாங்க. அப்புறம் அங்கே நிறைய இன்ட்ரெஸ்டான விடயங்கள் நடக்கும். இப்போ நாங்கள் ஒரு சின்ன ஒரு ஷோர்ட்டாக தான் சொல்கிறோம், எங்களுக்கு அவ்வளோ கொண்டு தெரியும். பார்த்தீங்கன்னா ஏசப்பாட ரெண்டாம் பருவம் இருக்காண்டு பைபிளில் சொல்லப்பட்டி ஏசப்பா வரக்குள்ள நிறைய அதிசயங்கள் நடக்குமா, ரெண்டாம் பருவையில் நிறைய நிறைய மாற்றம் ஏற்படும் என்று சொல்கிறாங்க. உலகத்தில் நிறைய அழிவு நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் இந்த மழையை பாருங்கள், எவ்வளோ இடங்கள்ல மழை பெஞ்சு இலங்கை முற்றாக அழிந்து வருகிறது என்று சொல்கிறாங்க. அழிவுல இருந்து எல்லாரையும் ஏசப்பா காப்பாற்றுவார் நம்புகிறோம். நாங்கள் அதுக்கு ஜெபிக்கோம். டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி தான் இயேசு பிறந்தவர். அதற்காகத்தான் chrismas கொண்டாடப்படுகிறது. இயேசுவை சிலுவையில் அடைச்ச நாள் வெள்ளி, பெரிய வெள்ளி என்னுவாங்க. மரா இயேசு உயிர் திணிஞ்ச நாள், சிலுவையில் அடித்து அவர் இதெல்லாம் எவ்வளோ உயிர் திணிஞ்ச நாள் ஞாயிறு என்னுவாங்க. ஏசப்பா இப்போ ரெண்டாம் வருகை வரப்போகிறாரு. ஏன்டா வரப்போகிறாரு? இந்த அழிவை தடுக்கிறதுக்கு ஏசப்பா வரப்போகிறாரு. ஏசப்பா வருவார். அடுத்த வருகைக்கு எல்லாரும் ஆயத்தமாக இருக்கணும். ஏசப்பா வாரத்துக்கு முன்னே இப்போ நாம அவரை நாங்கள் மன்னிப்பு கேட்கணும். ஏசப்பா நம்ம செஞ்ச தப்புக்கெல்லாம்.
ஆசீர்வதிப்பார்.
இன்னும் எல்லாரும் chrismas வாழ்த்துக்களை சொல்கிறேன். நான் தான் இந்த வீடியோ மீதி வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களை சொல்லுங்க. உங்கள் Laxsan. Bye bye.